இது அரைக்கீரை கடையிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்து வாஷ் பண்ணி இப்படி வச்சுட்டு அதை இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே போடுறதுக்கு 2 ஸ்ட்ரிங் புளி வேணும், ஒரு தக்காளி, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பூண்டு, 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா, கூட ஆட் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி, ஜீரகம் அண்ட் மிளகு. இந்த அளவுக்கு ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து, இது மட்டும் சும்மா குவார்ட்டர் ஸ்பூன் மட்டும், மிளகா இருக்கிறதுனால குவார்ட்டர் ஸ்பூன் மட்டும் எடுத்தால் போதும். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வைக்கணும். ஃபஸ்ட்டு குக்கரில் அடுப்பில் வச்சுட்டு இந்த இதெல்லாம் போட்டுட்டு தக்காளி இப்படியாவே ஃபுல்லாகவே போட்டுக்கோங்க. அப்படியே ஒவ்வொரு மெட்டீரியல்ஸாக அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க ஃபுல்லாக. மிளகாய் காம்போடு ஆட் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்படியே போட்டுக்கலாம். புளியை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. தென் கீரை, வெங்காயம் அண்ட் பூண்டு. இதுக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி டம்ளரில் ஒரு 3/4 டம்ளர் அளவு சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். ரொம்ப சேர்த்தா குக்கரை விட்டு வெளியில் அதெல்லாம் தண்ணியெல்லாம் வந்து வேஸ்ட் ஆயிரும். ஸோ அது அளவாக தண்ணி சேர்த்தா போதும். குக்கரை அடுப்பில் வச்சுட்டு டைமர் செட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் வச்சா போதும். ஸ்பீட் 1000ல் வச்சிங்கன்னா போதும். வெந்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும். தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும், வேஸ்ட்டும் ஆகாது. இதை எடுத்து இன்னைக்கு கொஞ்சம் நேரம் ஆற வச்சு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்படி 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அடுத்து எடுத்து வச்சுருக்க இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் அண்ட் கருவேப்பிலை போட்டு தாளிச்சுட்டு இந்த அளவுக்கு கீரையை அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இதை இதுக்குள்ளே போட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே எல்லாத்தையும் விட்டு அரைச்சி வந்தால் கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கும். Feel it's திக். இன்னும் கொஞ்சமாக கூடவே வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணி கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. That's all, முடிஞ்சுது. ரெடி, அவ்வளோதான்.